ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லன்ச் என்னன்னு பார்க்கலாம். சோறு, ஓம குழம்பு, வாழைப்பூ போட்டு பருப்பு பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வச்சுருந்தோங்க. ஓம குழம்பு எப்படி வைக்கலான்னா, சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வெட்டி தனியாக எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி தாளிங்க. கடுகு, பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், தக்காளி போட்டு நல்லா சுருளை வதக்குங்க. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை ஸ்பூன் ஓமம் எடுத்து நல்லா கையில் வச்சு கசக்கி உமி இல்லாமல் மண் இல்லாமல் சுத்தப்படுத்தி உள்ள குழம்புக்குள்ளே குழம்பு தாளித்த இடத்துல போடுங்க. இது வந்து உடம்புக்கு நல்ல டைஜஷனை கொடுக்கும். குழந்தைங்களுக்கு அஜீரணம் இருந்தாலும் நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் கூட. கண்டிப்பாக சாப்பிடுங்க. பிகினர்ஸ் கூட அந்த குழம்பை ஈஸியாக பண்ணலாங்க. வீக்லி ஒன் டே கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. தேங்காய் அரைச்சி போடணும் குழம்புக்கு. தேங்காய், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து அரைச்சி குழம்புல சேர்த்து நல்லா விழுதாக கொதிக்க விட்டு நல்லா சுருளை விட்டு இறக்குங்க. ஓமக்குழம்பு ரெடி. இன்றைக்கி ஸ்வீட் மிக்சர்.